நம்ம திட்டங்களால இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பயனடைகிற விவரத்தை சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. 3,38,600 சகோதரிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் Kalaignar மகளிர் உரிமை தொகை தரப்படுது. 13,969 மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தில் தரப்படுது. 9,798 மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாசம் 1000 ரூபாய் தரப்படுது. முத்தாய்ப்பாக 60,000 பள்ளி மாணவர்கள் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் சாப்பிட்றாங்க. அது மட்டுமல்ல, 28,000 பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. 3,337 பேர் Kalaignar கனவு இல்லம் பெற்றிருக்கிறாங்க. முதல்வரின் முகவரி திட்டத்தில் 2,63,144 மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு கண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மாவட்டமா என்னால் சொல்ல முடியும். கட்சி அரசியல் பாகுபாடுகளை பார்க்காம உழைச்சா கட்சி அரசியல் எல்லைகளை கடந்து மக்களுக்கு ஆதரிப்பாங்க என்பது ஒவ்வொரு ஊருக்கும் நான் போகும்போது மக்கள் தரக்கூடிய வரவேற்பும் அப்போ அவங்க முகங்களை தெரியக்கூடிய மலர்ச்சியும் எனக்கு எடுத்து காட்டுது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்ற அடிப்படையில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நாம வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். மக்களாகிய உங்களுடைய வாழ்த்துக்களோடு அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உருவாக்கி வரோம். யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, எல்லாருக்கும் எல்லாம். இது திராவிட கருத்தியல்.